பாட்டியோட மாமரம் பூத்தாச்சு. பாட்டி இந்த மாங்காவை நிறைய ரெசிபிஸ்ல சேர்க்க போறாங்க. இந்த மாமரம் பூத்ததுனால சந்தோஷம் எங்களுக்கு மட்டும் இல்ல, கிளிகளுக்கும் அணிலுக்கும் அப்புறம் இந்த மாமரத்துல வசிக்கும் தையற்கார எறும்புகளுக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த எறும்புகளை சிஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல இதோட பேரு Weaver ants. இந்த ஆண்ட்ஸோட Scientific name Oecophylla smaragdina. மாம்பு மற்றும் மாங்காவை தாக்குற செதிற்பூச்சிகள்கிட்ட இருந்து மாமரத்தை காப்பாத்த இயற்கையை உருவாக்கிய ஒரு பூச்சிக்கொல்லி, நேச்சுரல் பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட். இந்த எறும்புகளை நம்ம டிஸ்டர்ப் பண்ணா அது உடனடியாக நம்மளை கடிச்சிடும். இதோட உடம்புல இருந்து சுரக்கிற ஃபார்மிக் ஆசிட் கடிச்ச இடத்துல எரிச்சலை உண்டாக்கும். சில்க் மாதிரியான இழைகளை கொண்டு மரத்தோட இலைகளை எல்லாம் சேர்த்து வச்சு இந்த எறும்புகள் கூடு கட்டும். இதனாலதான் இவங்களுக்கு தையல்கார எறும்புன்னு பேர் வந்துச்சோ.